தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்பெக்டர் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இன்ஸ்பெக்டர் வந்து கண்டிப்பா அவங்க வந்து அங்க சரஸ்வதியே ப்ளேம் பண்ண மாதிரி தெரியுதுன்றாங்க. ஆமா சார், என்ன பண்றதுன்னே தெரியலன்றாங்க. சரி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கும்போது அங்க என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வந்து நம்ம தமிழ் வராங்க. தமிழ் அங்கிருந்து கிளம்பி போனதும் இங்க பாருப்பா, எல்லாத்துலயும் கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாமே அப்பதான் எதனாலும் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னதும் சரி ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போகும்போது அங்க கரெக்டா அங்க வந்துடுறாங்க. நம்ம அர்ஜுன் வந்து என்ன தமிழ் மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? சரஸ்வதி அங்க ஜெயில பயங்கரமா தண்டனை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்க போலியனதும் அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா, உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுனை சரமாரியா செம்ம அடி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல அடிச்சு வச்சுட்டு உண்மையை சொல்லுடா, மேக்னா கொலைக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, உண்மையை சொல்லுடான்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்க நம்ம ராகினி வந்து என் அண்ணா வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க, ஆனா என்னுடைய புருஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவரை காப்பாத்துங்க பிளீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி எல்லாம் கேட்கறாங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுல அங்க ஒரு பக்கம் வந்து உண்மை கிட்டத்தட்ட சொல்ல வரலான்னு வரும்போது அங்க ராகினி வந்து போலீஸை கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்து பாருங்க சார், என்னுடைய புருஷனை அடிச்சு எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க சார்ன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. கரெக்டா அங்க வந்ததும் ராகினி பயங்கர கோவமா என்னுடைய புருஷன் தான் எந்த தப்பும் பண்ணலன்றத அவர் தான் சொல்லிட்டாரு இல்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கோவமெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உன்னுடைய புருஷன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவனை சும்மா விட மாட்டேனதோ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து தமிழ் போது நிறுத்து, ஒருவேளை ராகினி கேஸ் கொடுத்த அடுத்த நிமிஷமே வந்து உன்னை நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொன்னதும் அதை கேட்காம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப நம்ம தமிழ் வந்து எப்படி அது அவன் எப்படி வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பான் அப்படின்னா இதுலயும் வந்து ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு, அதனாலதான் இவன் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அர்ஜுன் தமிழை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.